Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம kd சீரியலோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். kd சீரியலோட அப்டேட் தான் இன்றைக்கி எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து நகையை மீட்டு ஊர் மக்கள்கிட்ட ஒரு ஒருத்தராக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரா அவங்க வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியை ஏற்றி விட்டுட்டே இருப்பாங்க. இவ்வளோதான் பண்ணாலும் இவங்களோட தொல்லை தாங்க முடியலையே அப்படின்ற மாதிரி இருக்குது. சந்திராவோட கேரக்டர் மட்டும் இல்லைன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சாமுண்டீஸ்வரிக்கு இன்றைக்கி ஃபுல்லாகவே டைலாக்ஸ் எதுவுமே கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி சீரியலாக காமாக கூலாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியே சீக்வன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. சந்திராவோட பேச்சை மட்டும் கேட்காம இருந்திருந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரோஹிணி, ரேவதி, அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து வந்து கார்த்தியை பற்றி சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் எதுவும் அமைதியாக போயிருப்பாங்க. சாமுண்டீஸ்வரியே கூலாக வந்து யோசிச்சா கூட சரியாயிரும். பட் இந்த சந்திரா வந்து வேணும்னே வந்து எங்கே கார்த்தி பக்கம் சாஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து வந்து ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் காளியம்மாவும் வந்து ஊர் மக்கள்லாம் வந்து தாக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து அப்கமிங் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம பிளான் போடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்திருப்பாங்க. இன்றைக்கி ஃபுல் எபிசோட்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நாளைக்கு எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்காக எதுனா எபிசோட்ஸ் கொண்டு வந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும். அதோட எதிர்பார்ப்பு தான். ஒரு 2 to 3 டேஸாகவே இந்த நகை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொத்து அந்த மாதிரி தானே போயிட்டு இருந்துச்சு. அப்கமிங் ஃபங்க்ஷன் எபிசோட்ஸும் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன் இல்லையா? அப்கமிங் அதுவுமே வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில அப்டேட்டை வந்து நம்ம ஜாக், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபெரோஸ், அதாவது சந்திராவோட ஹஸ்பண்ட், அவங்கெல்லாம் ஷூட்லேருந்து சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சரையுமே இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளை ப்ரிவ்யூ, அதில் வந்து நம்ம கார்த்திக், ரேவதி வந்திருப்பாங்க. அப்போ வந்து ரேவதியோட அப்பா கேட்டிருப்பாங்க, எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி அபிராமி இருக்குங்கள, அவங்களுக்கு பர்த்டே வருது, அதுக்காக அனாதாசிரமம் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் பூஜை அந்த மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கார்த்திக் வந்து அவங்க அத்தையை கூப்பிடுவாங்க சாமுண்டீஸ்வரியை. நான் ஏன் கண்டவங்களுக்காக தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க. அதோட முடிச்சிருப்பாங்க. மேபி அப்கமிங் ஃபங்க்ஷன் எபிசோட்ஸ் இதுவா அப்படின்றது தெரில. ஐ மீன் மண்டேலேருந்து இந்த எபிசோட்ஸ் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் எந்த மாதிரி நடக்க போகுதுன்னு. இந்த கேடியோட அப்டேட் உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.